மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு மாநாட்டில் திரளாக பங்கேற்பது என பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தினர் முடிவெடுத்துள்ளனர். ஈரோடு வடக்கு மாவட்ட பாமக செயலாளர் ஜெகதீசன் தலைமையில் பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் வன்னியர் சங்க மாநில செயலாளர் கார்த்தி, ஈரோடு மாவட்ட மாநாட்டு ஒருங்கிணைப்பாளர் சதாசிவம் ஆகியோர் கலந்து கொண்டனர். மாமல்லபுரத்தில் மே பதினொன்றாம் தேதி நடைபெறவுள்ள சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாட்டில் ஈரோட்டில் இருந்து பெருந்திரளாக பங்கேற்பது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் புழக்கத்தை காவல்துறையினர் ஒழிக்க வேண்டும் என்றும் கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது.
இன்றைக்கு அந்த போதைப் பொருள் மாணவர் மத்தியிலே, இளைஞர் மத்தியிலே மிக அதிகமாக பழக்கத்துக்கு இன்றைக்கி வந்து விட்டார்கள். காரணம், அது சாக்லேட் வடிவிலே, கூல்ட்ரிங்க்ஸ், அதாவது குளிர்பான வகையில், இது போன்ற வகையிலே இன்றைக்கு பள்ளி கல்லூரிகள் இருக்கின்ற பகுதியிலேயே தங்கு தடையின்றி விற்று கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு மதுவாகட்டும் போதைப் பொருளாகட்டும் எதாக இருந்தாலும் அந்தந்த காவல்துறை அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்காவிட்டால் இதை கட்டுப்படுத்த முடியாது.
காஞ்சிபுரம் மேற்கு மாவட்ட பாமக பொதுக்குழு கூட்டம் வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் செல்வராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் திருக்கச்சூர் ஆறுமுகம், மாவட்ட செயலாளர் மகேஷ்குமார், முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் சக்தி கமலாம்பாள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மாமல்லபுரத்தில் நடைபெறும் சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்து கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டது. இதேபோல் செங்கல்பட்டு அருகே சிங்கப்பெருமாள் கோவிலில் மாவட்ட செயலாளர் காயார் ஏழுமலை தலைமையில் நடைபெற்ற கூட்டத்திலும் திருக்கச்சூர் ஆறுமுகம் கலந்து கொண்டார். சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பெருந்திரளாக பங்கேற்பது என முடிவெடுக்கப்பட்டது.
பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு வர இருக்கிற மே மாதம் பதினோராம் தேதி சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழா மாநாடு மாமல்லபுரம் அருகே நடைபெற இருக்கிறது. இதற்காக செங்கற்பட்டு மத்திய மாவட்டத்திலிருந்து ஐம்பதாயிரம் பேர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என இப்பொழுது முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது.
இதேபோல் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பாமக தலைவர் ரமேஷ் தலைமையில் பூந்தமல்லி சட்டப்பேரவை தொகுதி பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் து சேகர், வன்னியர் சங்க மாவட்ட தலைவர் கன்னியப்பன், ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, சட்டப்பேரவை தொகுதி செயலாளர் சதீஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மாமல்லபுரம் மாநாட்டில் பூந்தமல்லி தொகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பது என தீர்மானிக்கப்பட்டது.